Audio Jungle.
Students, welcome to Chennai I A S Academy. Today T N P S C தேர்வர்களுக்கு ஒரு நற்செய்தியாகவும், ஓகேவா, ஒரு உற்சாகம் அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாகவும் இருக்குது. ஓகேவா, இதெல்லாம் இதெல்லாம் இந்த ஒவ்வொரு நியூஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு NOTIFICATION வருவதற்கான ஒரு முன் ஏற்பாடுகளாக தான் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்க்க முடியுது. T N P S C எடுக்கக்கூடிய ஸ்டெப்ஸும் கவர்மெண்ட் எடுக்கக்கூடிய ஸ்டெப்ஸும். ஓகேவா, அது அதன் அடிப்படையில் இன்றைக்கி நம்மளுடைய தி ஹிந்து நியூஸ் பேப்பரில் வெளிவந்த ஒரு முக்கியமான செய்தி குரூப் டூ பணியாளர் சம்மந்தமாக. பாருங்க, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் குரூப் டூ பணிகளுக்கு நேர்முக தேர்வை, ஓகேவா, INTERVIEW நேர்முக தேர்வை நீக்க அரசு முடிவு. பாருங்க, நேர்முக தேர்வு நமக்கு ஆல்ரெடி தெரியும். குரூப் ஃபோருக்கு ரொம்ப காலத்துக்கு ஒரு ஒரு டூ இயர்ஸ் பேக்கோ வந்து INTERVIEW வந்து கேன்சல் பண்ணியிருந்தாங்க. முதல்ல குரூப் ஃபோருக்கும் INTERVIEW இருந்தது, அதுக்கப்புறம் INTERVIEW எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் குரூப் டூக்கும் குரூப் ஒன்னுக்கும் தான் INTERVIEW இருந்தது. இப்போ என்ன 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 வந்து அரசு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேர்முக தேர்வை நீக்க அரசு வந்து முடிவெடுத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தமிழகத்தின் அரசின் பல்வேறு துறைகளில், அதான் குரூப் ஒன் குரூப் டூ எல்லாம் நடத்துகிறாங்க. குரூப் ஃபோருக்கு நேர் குரூப் ஃபோர் தேர்வுக்கு நேர்முக தேர்வு கிடையாது. ஆனால் குரூப் ஒன் குரூப் டூக்கு நேர்முக தேர்வு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டேட்மெண்ட், எழுத்து எழுத்து தேர்வும் நேர்முக தேர்வும் உள்ளது. குரூப் டூ தேர்வின் கீழ் நகராட்சி ஆணையர், அதாவது என்னென்ன போஸ்டிங் எல்லாம் இருக்குது அதுதான் இங்கே கொடுத்துருந்தாங்க. குரூப் டூ கீழ் அது நமக்கே தெரிஞ்சது தான் போஸ்டிங்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இதில் ஆல்ரெடி மத்திய அரசு பணியாளர்களுக்கு மத்திய அரசு பணியாளர்களுக்கு குரூப் பி, அதாவது நம்ம வந்து T N P S C group one group two group three group four அந்த மாதிரி சொல்கிற மாதிரி மத்திய அரசுல குரூப் ஏ பி சி டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் சிடிக்கு ஆல்ரெடி வந்து INTERVIEW கிடையாது. இப்போ ரீசெண்டாக கடந்த ஆண்டு சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இது இருக்கு பாருங்க, குரூப் பி, அதாவது நம்ம ஊரில் நம்ம T N P S C group two மாதிரி அங்கே குரூப் பி தேர்வுகளுக்கும் எனது எழுத்து தேர்வு மட்டுமே நடத்தப்பட்டது, INTERVIEW இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் இப்போ நம்மளுடைய அரசும் என்ன செஞ்சிருக்காங்க, குரூப் டூ பணிகளுக்கும் தேர்வு, அந்த நேர்முக தேர்வை நீக்க அரசு முடிவெடுத்துள்ளது. ஓகேங்களா, இது வந்து நம்மளுடைய குரூப் டூ போஸ்ட் எல்லாத்துக்குமேங்கிற கிட்டத்தட்ட பொருந்துற மாதிரியோ, அதுக்கப்புறம் வந்து குரூப் டூ உடைய NOTIFICATION release ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு முன் ஏற்பாடாக தான் நம்ம பார்க்க முடியும். ஓகேங்களா, அதாவது NOTIFICATION விட்டுட்டுக்கு அப்புறம் நம்ம எதுவுமே வந்து ஒரு ஏற்பாடு செய்ய முடியாது. அதனால NOTIFICATION முன் NOTIFICATION வெளியிடுறதுக்கு முன்னாடி எடுக்கக்கூடிய ஒரு சில ஸ்டெப்ஸ் அதுதான் நம்ம இதை பார்க்க முடியுது. ஓகேங்களா, நம்பிக்கையோடு காத்திருப்போம், விடாமுயற்சியோடு நம்ம படிப்போம். ஓகே, அது மட்டும் தான் நம்மளுடைய ஒர்க்கு. வேறு எதுவுமே வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம், விடாமல் நம்ம படிச்சுட்டே இருக்கணும். ஓகேவா, thank you.